Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக சந்தேக தகவல்களை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் தை மாதம் பிறந்துருச்சு, தை மாதத்துடைய அமாவாசை தினத்துடைய சிறப்புகளை வந்து சொல்லுங்கள், எந்த டைம் திதி தர்ப்பணம் கொடுக்கணும்னு சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி கேட்குறவங்களுக்கு டவுட் இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த டவுட் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களும் இது என்னங்கிற தகவல்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஒரு இன்ட்ரோ வந்து கொடுத்துட்றேன். அதாவது வரக்கூடிய பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை மாதம் இருபத்தி ஆறாம் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை அமாவாசையானது வருது. இந்த அமாவாசை தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை. அமாவாசை திதி அப்படின்னு வரக்கூடிய நாள் அன்னைக்கு முன்னோர்களை நினைத்து திதி தர்ப்பணம் கொடுக்கணும். அதாவது இறந்து போனவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைச்சி அவங்களுக்கு பிடித்த உணவுகளை படையலாக பண்ணி அதை காகத்துக்கு வந்து வைக்கிறது. இதுதான் அமாவாசை திதி அன்னைக்கு மெயினாக நாம் செய்யக்கூடிய விஷயம். இந்த அமாவாசை திதி ஒவ்வொரு மாதமுமே வந்து வரும். ஆனால் ஒவ்வொரு மாதத்தில் வரும்போது அந்த மாதத்தோடைய அடிப்படையில் அமாவாசையில் நிறைய வந்து மாற்றம் ஏற்படும். ஸோ அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தம் மூணு சிறந்ததாக சொல்லப்படுது. அது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, அப்புறம் இந்த தையில வரக்கூடிய தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசையாவது மட்டும் விட்டுறக்கூடாது. இந்த மூன்று அமாவாசையாவது மட்டும் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் முன்னோர்களுக்கு நினைத்து வழிபாடு வந்து செய்யணும். திதி தர்ப்பணம் சீர்திருத்தலாம் வந்து செய்யணும். இதில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்து தை மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த தை முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தை அமாவாசையானது கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு வருது. இந்த டைம் வெள்ளிக்கிழமை வருது. அதனால் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை அமாவாசையில் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இன்ட்ரோவில் வந்து என்னங்கிறத சொல்லிட்டேன். திதி தர்ப்பணம் டைம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களும் புதுசாக பார்க்குறவங்களும் டைம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. தை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கும் இறை வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாளாக குறிப்பிடப்படுது. ஒருவருடைய தலைவிதியை கூட மாற்றக்கூடிய சக்தி இந்த தை அமாவாசை வழிபாட்டிற்கு உண்டு. பக்தன் அபிராமி பட்டருக்காக அமாவாசை நாளில் அம்பிகை வந்து முழு நிலவை காட்டியதும் இதே தை அமாவாசை நாளில் தான். அதனால தான் இந்த தை அமாவாசையை வந்து ரொம்ப சிறப்பானதாக சொல்லப்படுது. கேட்டதையெல்லாம் கொடுப்பதோடு எப்படிப்பட்ட துன்பத்தையும் போக்கக்கூடிய அபிராமி அந்தாதி பாடல் பாடப்பட்டதும் இதே தை அமாவாசை நாளில் தான். அதனால தான் இந்த அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது.
வாழ்வில் உள்ள இருள் அனைத்தையும் நீக்கி ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடிய சிறப்பு மிக்க புனிதமான நாள் தான் இந்த தை அமாவாசை திருநாள். தை அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்மளுடைய பாவங்கள் தோஷங்கள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க தெரியாமல் செய்த பாவங்களும் நீங்கிவிடும் என்பது தான் நம்பிக்கை. இப்படிப்பட்ட சிறப்புமிக்க தை அமாவாசை இந்த ஆண்டு எந்த நாளில் வருகிறது, அந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பதை எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ரொம்பவே வந்து இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அமாவாசை குமர்றவங்க அமாவாசை டவுட்டை இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், வருடத்தில் எத்தனை விரத நாட்கள் வந்தாலும் அவை அனைத்தையும் விட மிக முக்கியமானதாக கருதப்படுவது இந்த அமாவாசை ஒரு நாள் மட்டும்தான். இது முன்னோர் வழிபாட்டுக்குரிய சிறப்பான நாள் என்றும் சொல்லப்படுது. மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை ஆடி புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கூறப்படுது. வருடத்தின் அனைத்து அமாவாசைகள்லையும் விரதம் இருக்க முடியாதவங்க இந்த மூன்று அமாவாசைகள்லையாவது தவறாமல் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணும். அதனால தான் வந்து இந்த அமாவாசையை வந்து மெயினாக இந்த வீடியோவில் வந்து தகவல்களை கொடுத்துட்ருக்கேன். தை அமாவாசையோடைய சிறப்புகள் வந்து முதல்ல ஷேர் பண்ணிடுறேன். அந்த அமாவாசை சிறப்புகள் வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை என்பது நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து நம்ம காண்பதற்கு பூமிக்கு வரக்கூடிய நாளாகும். அப்படி பூமிக்கு வருபவர்கள் இந்த தை மாதம் வரை நம்மளுடைய இருந்து நம்மளுடைய பூஜைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவார்கள். இதில் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்று நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு ஆசியை வழங்கிவிட்டு மீண்டும் அவங்களுடைய லோகமான பித்ருலோகத்திற்கு திரும்பி செல்லக்கூடிய நாள் தான் இந்த தை அமாவாசை. இந்த நாளில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு மேற்கொண்டால் பித்ருதோஷம், முன்னோர்கள் சாபம் உள்ளிட்டவைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கும் என்பது ஐதீகம். அதுதான் இந்த தை அமாவாசையை வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லப்படுது. தை அமாவாசையுடைய சிறப்பை இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அடுத்ததாக இந்த தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய தேதி நேரத்தை வந்து சொல்கிறேன், அதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இத்தனை சிறப்புமிக்க இந்த தை அமாவாசை இந்த ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையானது வருகிறது. அன்று காலை ஏழு ஐம்பத்தி மூணு மணிக்கு துவங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி காலை நாலு முப்பத்தி நாலு வரையும் அமாவாசை திதியானது இருக்கு. அதனால் அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பவர்கள் இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு காலை எட்டு மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பானதாக அமையும். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை என்பதால் அன்று காலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பத்தரையிலிருந்து பன்னெண்டு மணி வரை ராகு கால நேரமாகும். அந்த நேரத்தை தவிர்த்து விட்டு அதே சமயம் உச்சி பொழுதிற்கு முன்பாக நீங்கள் எந்த டைம் வேணாலும் அன்றைய ஒரு நாள் தர்ப்பணம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் படையல் போட்டு அவங்கள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு செய்யலாம். திதி கொடுக்க நல்ல நேரமாக இந்த ஆண்டுக்கு வெள்ளிக்கிழமை எந்த நேரம் பார்க்கப்படுதுன்னா காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலான நேரம் குறிப்பிடப்படுது. அதனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திதி தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களை வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே வந்து செய்திடுங்க. ஸோ டைமிங் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதுதான். இந்த டைமை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒருவேளை இந்த டைமை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மாலை பொழுதுல கூட திதி தர்ப்பணம் கொடுங்க. அந்த பத்தரையிலேருந்து பன்னெண்டு வரைக்கும் கொடுக்காதீங்க. அந்த நேரம் ராகு கால நேரம். அந்த நேரத்தை தவிர்த்து மற்ற நேரத்தில் எந்த நேரம் வேணாலும் கொடுங்க. முடிஞ்ச அளவு தர்ப்பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன அந்த டைமில் கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த டைமை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தை அமாவாசை அன்னைக்கு நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன். அந்த பலன்கள் என்ன கிடைக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. தை அமாவாசை அன்று புனித நதிகள், குளங்கள், கடல் ஆகியவற்றில் புனித நீராடுவது பல ஜென்ம பாவங்களை வந்து போக்கும். ஒருவேளை இங்கே போய் நீராட முடியாதவங்க வீட்டிலே வந்து நீராடுங்க. வீட்டில் தர்ப்பணம் கொடுப்பதை விட ஆறு, கடல், குளம் போன்ற நீர்நிலைகளுக்கு அருகில் தர்ப்பணம் கொடுக்கறது மிக சிறப்பானதாகும். அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வீட்டிலேயே வந்து முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து சூரிய பகவானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு வந்து செய்யலாம். ஒன்றும் தப்பு கிடையாது. பகல் வேளையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு படையலிட்டு அந்த படையலை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காகத்துக்கு வந்து சாப்பாடு மாதிரி வைக்க வேண்டும். யாராவது இரண்டு பேருக்காவது வீட்டுக்கு வரவழைத்து சாப்பாடு வந்து போடணும். இல்லை சாப்பாடை வந்து எடுத்துகிட்டு போயாவது கொடுக்கணும். அன்றைய நாள் மெயினாக ஏழைகளுக்கு வந்து தானம் வழங்கணும். அதுதான் நம்மளுடைய முன்னோர்களுடைய மனம் வந்து குளிர செய்து நம்மளுடைய குடும்பமும் சந்ததிகளும் சிறக்க ஆசி வழங்கும். அதனால் அன்றைய நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் தான தர்மம் மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. ஸோ இந்த தை அமாவாசை அன்னைக்கு கரெக்டாக எப்படி விரதம் இருக்கணுங்கிற முறையை வந்து சொல்லிடுறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் நம்மளுடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். தை அமாவாசை அன்று உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்கறதா இருந்தாலும் கொடுங்க. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பிறகு வீட்டில் விளக்கேற்றி உங்களுடைய வழக்கமான தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்க. தாய், தந்தை, மனைவி, அதுக்கப்புறம் குழந்தைகள், இந்த மாதிரி இழந்த ஆண்கள், அதாவது ஒரு ஆண்கள் வந்து தாய், தந்தை, மனைவி, குழந்தைகளை இழந்தவங்களாக இருந்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்கள் மட்டும் உபவேசம் அமாவாசை விரதம் அன்னைக்கு இருக்கணும்.
அதாவது இந்த தை அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கணும், எதையும் சாப்பிடாம எள்ளும் தண்ணீரும் அவங்களுடைய பேரை சொல்லி இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை படையல் ரெடி பண்ண சொல்லி படையலை ரெடி பண்ணி அதை போட்டு அன்னதானம் வழங்கிடணும். இந்த மாதிரி முன்னோர் வழிபாட்டை அன்றைய நாள் மேற்கொள்ள வேண்டும். கணவனை இழந்த பெண்கள் அமாவாசை என்று சாப்பிடாம விரதம் இருந்து, அதாவது கணவனை இழந்த பெண்கள் வந்து அமாவாசை அன்று சாப்பிடாம விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. யார் தர்ப்பணம் கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே டீட்டெயிலாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை எல்லாருமே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தை அமாவாசையை தெரிஞ்சுக்கிட்டவங்க கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிடாதீங்க இந்த ஒரு நாளை. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தை அமாவாசை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சு பயனடையணும்னு நினைக்கிறவங்க வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தை அமாவாசையை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு அவங்களும் இந்த அமாவாசையில் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.